பிரியமானவர்களே, இந்நாளிலே கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று பார்ப்போமா? யோசுவா ஒன்னாம் அதிகாரம் சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின் பொக்கிஷம் என்னவென்று தியானிப்போம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நீ ஏன் துக்கித்து கொண்டே இருக்கிறாய்? இந்த காரியத்தின் நிமித்தம் நான் எப்படி மீண்டு வருவேன் என்று யோசிக்கின்றீர்களா? எல்லாவற்றையும் செயல்படுத்துகிறவர் உங்களோடு இருக்கும் பொழுது எந்த விதமான கலக்கமும் உங்கள் இருதயத்தை துக்கப்படுத்த வேண்டாம். நீங்கள் சொல்லலாம், ஆண்டவரே, நான் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் என்னோடு கூட நீங்க இருக்கிறீங்க, என்னை எதிர்க்கக்கூடிய மனிதன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி இருக்கிறீங்க. உம்முடைய பக்தன் மோசேயோடு கூட இருந்தது போல என்னோடு கூடவும் இருக்கிறீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். மோசே கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராயிருந்தார். அவரைப் போல பொறுமையான மனிதன் ஒருவனும் இல்லை. இஸ்ரவேல் மக்கள் எவ்வளவு துன்புறுத்தக்கூடிய வார்த்தைகளை அவர் அவருக்கு எதிராக பேசினாலும், ஏதோ எகிப்து நாட்டை விட்டு அவர்களை கடந்து அவர்களை கூட்டிக் கொண்டு வரும் பொழுது எத்தனையோ உபத்திரவங்களை, வேதனைகளை, சோதனைகளை மோசே கடந்து வந்தார். ஆன போதிலும் கூட மோசே சோர்ந்து போகவில்லை. மோசே கர்த்தரை குறித்து ஒரு வார்த்தையும் குறை சொல்லவில்லை. இஸ்ரவேல் மக்களை நீர் அழித்தீர் என்றால் என்னை உம்முடைய ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடும் ஆண்டவரே என்று இஸ்ரவேல் மக்களுக்காக திறப்பின் வாசலிலே நின்று ஜெபித்தார். அப்பேற்பட்ட பக்தி நிறைந்த மோசேயோடு கூட கர்த்தர் இருந்தது போல உங்களோடு இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமாம், நாம் கர்த்தரிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டிய வார்த்தை, ஆண்டவரே, மோசே உங்க வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராய் இருந்தது போல நானும் கூட என் குடும்பம் கூட உமக்கு முன்பாக எப்பொழுதும் உண்மையுள்ளவர்களாக வாழ வேண்டும். இப்பேற்பட்ட மகத்துவமுள்ள இருதயத்தை எனக்கு கொடுங்க. என்னோடு கூட பேசுங்க. எனக்கு பொறுமையை தாங்க. சமாதானத்தை கட்டளை கொடுங்க. உம்முடைய வீட்டில் நான் எங்கும் உண்மையுள்ளவராக உண்மையுள்ளவளாக வாழ வேண்டும். இப்பேற்பட்ட ஸ்லாக்கியத்தை எனக்கு நீர் கொடுத்து உம்முடைய புஸ்தகத்திலே என் பெயரை பதிவிடும் ஆண்டவரே என்று செபிப்போம். கர்த்தர் சொன்னபடி மோசேயோடு கூட இருந்தது போல நாம் வாழ்கிற நாள் வரைக்கும் நம் ஒவ்வொருவரோடு கூட இருந்து நம் தேவைகளை பூர்த்தி செய்து நம் இருதயத்தை சந்தோஷப்படுத்துவார். அவருக்கே துதிகன மகிமை செலுத்துவோம். ஆமென்.